ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு குழம்பு வெரைட்டிங்க. இந்த குழம்பு வெரைட்டியில் இந்த மாதிரி ஒரு குழம்பு வந்து வீட்டில் செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக வீட்டில் வேணும் வேணும்னு கேட்பாங்க. அந்த மாதிரி ஒரு ரெசிபி. என்ன குழம்புன்னு பார்க்குறீங்களா? அது வேறு ஒன்றும் இல்லைங்க, வெந்தய குழம்பு தாங்க. வெந்தய குழம்பு பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம அதுக்கு ஒரு பொடி பண்ண போகிறோம். அந்த பொடிக்கு ஃபஸ்ட்டு வந்து 2 ஸ்பூன் வெந்தயம், 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா வறுத்தெடுத்துக்கோங்க. இதை நல்லா வறுத்து எடுத்ததுக்கப்புறம் நம்ம ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி பவுடர் பண்ணி வச்சுக்க போகிறோம். இது நல்லா வறுபட்டு வந்துருச்சு. மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி மண்பானையில் செஞ்சுருக்கேன். இதில் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் குழம்புக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைனாலும் நார்மல் குக்கிங் ஆயிலே சேர்த்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது கூட 1 ஸ்பூன் வெந்தயம், 1 ஸ்பூன் கடுகு, 2 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க, கிள்ளி போட்டு சேர்த்துக்கோங்க. இதை நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணிக்கோங்க, வறுத்தெடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இப்போது ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து எவ்வளோ வேணாலும் பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு வந்து உங்களுக்கு நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும், நல்ல மணமும் டேஸ்ட்டை கொடுக்கும். அதனால் பூண்டு நிறைய சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும் குழம்பு. இது கூட வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் உங்களுக்கு எந்தளவுக்கு குழம்பு வேணுமோ அந்தளவுக்கு நிறைய போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு 20-30 பல் இருக்கும் சின்ன வெங்காயம் நிறைய சேர்த்துருக்கேன். இது வந்து சின்ன வெங்காயம், பூண்டு, காஞ்ச மிளகாய் இது எல்லாமே எண்ணெயில் நல்லா வதங்கி வரணுங்க. அப்போ தான் வந்து குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வதக்கி விடுங்க. இந்த மாதிரி அப்பப்போ கரண்டி விட்டு கிளறி விட்டுக்குங்க. இல்லைன்னா ஒன் சைடு வேகும். அதனால் எல்லா பக்கம் வெந்து வரணும். அதை நல்லா கிளறி விட்டுக்குங்க. இன்னும் கொஞ்சம் நமக்கு வந்து நல்லா ப்ரௌன் கலர் வரணும். அந்தளவுக்கு வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும், நல்ல வெங்காயமும் நம்ம பூண்டும் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் 2 ஸ்பூன் வந்து மிளகாத்தூள், 3 ஸ்பூன் வந்து மல்லித்தூள், 1 ஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துக்கோங்க. இது நல்லா வந்து எண்ணெயில் ஒரு நிமிஷம் இந்த மாதிரி பரட்டி வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும் நல்லா வதங்கி வந்துட்டுருக்குது. இந்த வெங்காயத்து கூடயும் பூண்டு கூடயும் இந்த மசாலாலாம் நல்லா ஃப்ளேவரபுளாக நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வதக்கி விடையில இப்போ நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் ஒரு 3 தக்காளி வந்து நல்லா மிக்சியில் அடித்து எடுத்துக்கோங்க. இப்போ நான் கொஞ்சம் தண்ணி இது போல் தண்ணி ஊற்றிக்கோங்க. இதை நல்லா கலக்கி விட்டுக்குங்க. இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லா கலக்கி விட்டாச்சு. இப்போ இது நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் இப்போ ஒரு லெமன் சைஸ் புளி சேர்த்துக்கோங்க. அதை நல்லா கரைச்சிட்டு இந்த மாதிரி நீங்கள் ஊற்றிக்கலாம்.
இப்போ இது கூட கொஞ்சம் இதுக்கு தேவையான குழம்புக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ இது நல்லா கொதிப்பட்டு வெந்து வரட்டும். இப்போ உப்பு போட்டுக்கலாம். இப்போ இது கொதி வந்துட்டுருக்குது. இப்போ இந்த பூண்டு, வெங்காயம், தக்காளி இது எல்லாமே நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம ஆல்ரெடி ஸ்டார்டிங்கில் ஒரு மசாலா அரைச்சி வச்சுருப்போம்ல, அதை போட்டுக்கோங்க. வெந்தயம், மிளகு, சீரகம் போட்டு அதை இப்போ இதில் போட்டுக்கலாம். இப்போ இதை போட்டு நல்லா நல்லா கிண்டி விடுங்க. இப்போ நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து கொஞ்சோண்டு நீங்கள் வந்து வெல்லம் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. வெல்லம் எதுக்கு சேர்க்குறோன்னா நல்லா லைட்டாக இனிப்பு, புளிப்பு, காரம் எல்லாமே கலந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். அதுக்காக லாஸ்ட்டாக வந்து கோகனட் மில்க்குங்க, தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. இது வந்து குழம்ப வந்து இன்னும் டேஸ்ட் அதிகப்படுத்தும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. தேங்காய் பால் லாஸ்ட்டாக தான் ஊற்றணும், முன்னாடியே ஊற்றக்கூடாது. தேங்காய் பால் ஊற்றி ஒரு கொதி வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க, போதும். உப்பு போட்டுக்கோங்க லைட்டாக பத்தலைன்னா. இப்போ கொதி வந்துருச்சு. இப்போ கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் ஆனோடனே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கண்டிப்பாக இந்த மாதிரி குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ரொம்ப ஈஸியான ஸ்டெப்பும் கூடங்க. வீட்டில் டக்குன்னு பண்ணிடலாம். ஒரு 10 நிமிஷம் இருந்தாலே போதும், ஈஸியாக பண்ணிடலாங்க. இந்த குழம்பு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் குழம்ப.